ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு ரிஷப லக்ன நண்பர்களுக்கு 8 நாட்களுக்கான பலன். நவம்பர் 25 முதல் டிசம்பர் 2 வரை உள்ள நாட்களுக்கு நம்ம ரிஷப லக்னத்திற்கு சந்திரன் எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாக பயணிக்கிறார்களோ அந்த பலன்களை பார்க்க இருக்கிறோம். இப்போ நவம்பர் 25 திங்கட்கிழமை அன்னைக்கு உத்தர நட்சத்திரம், கன்னிராசியில் சந்திரன் இருக்கார், சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ சூரியனை போல் பலன் தரத்துக்கு ரெடியாக இருக்கார். நமக்கு சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கார், விருச்சிக ராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். இது என்ன பலன் சொல்லுது அப்படின்னா, நம்ம பேசிக்கலாகவே 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனை மாதிரி இன்றைக்கி பலன் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் கூட சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நாம் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும். நமக்கு புதிய நபர்கள் சந்திப்பு, அதனால் வெற்றிகள், புதுசாக ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்டுகள் இது மாதிரி ரெடி ஆகிறதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் நமக்கு இந்த சனியினுடைய நட்சத்திரத்தில் 3 கிரகங்கள் சேர்க்கையாகுது. அதாவது 3ஆம் இடத்துல செவ்வாயும் சனி நட்சத்திரம், 7ஆம் இடத்துல சூரியனும் சனி நட்சத்திரம், 11ஆம் இடத்துல ராகுவும் சனி நட்சத்திரம். இது இந்த சனியினுடைய தளத்தில் இந்த 3 கிரகமும் ஒரு சேர்க்கை பலனை நம்மளுக்கு கொடுக்குது, பார்வை பலனை கொடுக்குது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, சூரியன் சம்மந்தப்பட்ட காரியங்கள், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அரசு வேலையில் இருக்கவங்களோ அரசு கான்ட்ராக்டு ஒப்பந்தங்கள் இது சம்மந்தப்பட்டதுலேயோ இன்றைக்கி ஈடுபாடுகள் மிகும். தந்தை வர்க்கம் சார்ந்த ஈடுபாடுகள் இருக்கும். சகோதர, இளைய சகோதர, தம்பி தங்கை சார்ந்த விஷயங்களில் இன்றைக்கி ஈடுபாடுகள் நடக்கும். அவங்களுக்கு இப்போ தம்பிக்கோ தங்கைக்கோ ஏதாவது ஒரு சிரமங்கள் இருக்கிறத இன்றைக்கி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நமக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிற ராகு அப்படிங்கிறவரும் அவர் தொழில் சார்ந்த எதிர்பார்ப்பை கொடுப்பார். இன்றைக்கி தொழிலை ஏதாவது வளர்ச்சி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டங்கள் போடுவதற்கெல்லாம் ஒரு பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுப்பார். அந்த வகையில் இது நல்ல நாள் தான். நவம்பர் 26 செவ்வாய்க்கிழமை அஸ்த நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு 5ஆம் வீட்டில் சந்திரனுடைய சொந்த நட்சத்திரத்திலே பயணிக்கிறாரு. இன்றைக்கி கம்யூனிகேஷன் பண்ணுறவங்க, கமிஷன் தொழில் இருக்கவங்க, கலை தொழிலில் இருக்கவங்க, அட்வர்டைஸ்மெண்ட்டில் இருக்கவங்க, இது சார்ந்த நன்மைகள் நடக்கும். சுபகாரியங்களுக்கு நல்லாயிருக்கும். திருமண வரன் பார்க்கறது, திருமணத்துக்கு உண்டான காரியங்கள் இறங்கிறது, நமக்கு குழந்தை பிறப்புக்கான காரியங்கள் இறங்கிறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். பட் ஒரு விஷயம் என்னென்னா, கேதுவும் அங்கேயே சந்திரனோட சேர்ந்து சந்திர நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அந்த கேதுனுடைய தாக்கம் சின்ன சின்ன மனக்குழப்பம், சஞ்சலங்கள் உண்டு பண்ணிகிட்ருக்கும். அதில் குழந்தைகள் ஏதாவது செய்யும்போது அதனால் ஏற்படக்கூடிய சஞ்சலங்களாக இருக்கும். இந்த நவம்பர் 27ஆம் தேதி புதன்கிழமை சித்திரை நட்சத்திரம், அஸ்தம் முடிஞ்சு சித்திரை நட்சத்திரம்.
அதில் வந்து 2 பாதங்கள் கன்னி ராசியில் இருக்குது, 2 பாதங்கள் துலா ராசியில் இருக்குது. துலா ராசிக்கு சாயந்தரம் 6:06 தான் மாறுறாரு. அது வரைக்கும் கன்னி ராசியில் இருக்கிற செவ்வாய் மாதிரி நமக்கு பலன் கொடுப்பார். செவ்வாய் வந்து நமக்கு 3ஆம் இடத்துல சனி நட்சத்திரத்தில் இருக்கிறனால இன்றைக்கி வந்து கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களில் தலையிடாதீங்க. செவ்வாய் சனி சந்திரன் அப்படின்ற மாதிரி வேலை செய்வார். அதனால் ஒரு மாதிரி கம்யூனிகேஷன் அல்லது ஒரு இடம் விட்டு இடம் போடுறது, டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபடுறது, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்டு பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு 10ல் இருக்கிற சனி போல் இன்றைக்கி பலன் கிடைக்கும். அதனால் தொழிலை கெடுக்காது. தொழில் சார்ந்த நன்மைகள் நமக்கு நல்லா நடக்கும். நவம்பர் 28ஆம் தேதி வியாழக்கிழமை சுவாதி நட்சத்திரம் காலையில் 7:35க்கு ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ராகுனுடைய நட்சத்திரம். இப்போ நமக்கு ராகு வந்து சனி போலவும் சூரியனை போலவும் செயல்படுறார். அதனால் இன்றைக்கும் நமக்கு ஒரு கூட்டு தொழிலில் இருக்கவங்க அல்லது தொழில் சார்ந்த நன்மைகள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கவங்களுக்கும் வளர்ச்சியாக இருக்கும். சனினால் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், மிஷினரி சம்மந்தப்பட்ட தொழில், உற்பத்தி இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். விவசாயத்துக்கும் நல்லாயிருக்கும். சூரியன் அப்படிங்கிறது நமக்கு 4ஆம் அதிபதி, பூமி ஸ்தானாதிபதி. அதனால் அது சம்மந்தப்பட்ட காரியங்களும் அரசு வகை தொடர்புகள் உள்ள காரியங்களும் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். நவம்பர் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விசாகம் நட்சத்திரம். அதாவது வந்து இப்போ நமக்கு சுவாதி முடிஞ்சு காலையில் 10:17 தான் விசாகம் தொடங்குது. துலா ராசியில் சந்திரன் மாறிடுறாரு. நம்மளுக்கு 6ஆம் இடம். அப்போ குருவோடைய நட்சத்திரத்தை போல் செயல்படுறதுனால குரு வந்து நமக்கு என்ன அமைப்பில் இருக்காருன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறிடுறாரு. இதுக்குன்னே நான் தனியாக பதிவு போட்டிருக்கேன், குருவின் சார மாற்றம்னு சொல்லிட்டு, அதையும் பாருங்கள். குரு சந்திரனை போல் செயல்படுவார். உபநட்சத்திரமாக சூரியனும் இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து நமக்கு கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும். ஒரு புது நபர்களை சந்திக்கிறது இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அனைத்து விதமான தொழில்கள், ரியல் எஸ்டேட்டு இது எல்லாத்துக்குமே ஐடி லைனில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே சிறப்பை கொடுக்கும். 4ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால சூரியன் வீடு, கட்டடம், வாகனம் இது சார்ந்த ஒரு பில்டிங் லைனில் இருக்கவங்க, உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கும் பாதிப்பில்லை. நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை இன்றைக்கி வந்து காலையில் 6:02 அந்த சந்திரன் வந்து விருச்சிக ராசிக்கு மாறிடுறாரு துலா ராசியிலிருந்து. ஏன்னா அங்கே முதல் பாதம் வந்து விசாக 4ஆம் பாதம். அப்போ அதில் குருவினுடைய செயல்பாடுகள் நம்ம முதல் நாள் சொன்ன மாதிரியே நடந்துட்டு நண்பகல் 12:34க்கு அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திரன் வருது. இந்த அனுஷ நட்சத்திரத்தில் தான் சூரியன் அங்கே இருக்கார். இதுதான் அமாவாசை யோகம்னு சொல்கிறது. சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்றது. அப்போ சூரியன் சந்திரன் அனுஷத்தில் இருக்காங்க. நமக்கு 11ஆம் இடத்துல ராகு உத்திரட்டாதியில் இருக்காங்க. நமக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் பூசத்தில் இருக்காங்க. இந்த 3 7 11 இந்த கனெக்டிவிட்டி இன்றைக்கி வேலை செய்யும். ஆனால் சனி வந்து 10ல் இருக்கார். அதனால் கௌரவத்தை கெடுக்காமல் நம்ம எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இப்போ என்னென்னா வரன் பார்க்குற நிகழ்வுகளுக்கெல்லாம் இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடாது. ஒரு கம்யூனிகேஷன் பண்ணுறது, ஒருத்தரை சந்தித்து பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துருங்க. தொழில், ப்ரொடக்ஷன், லாபம், பணவரவு இதில் ஈடுபடுங்க, சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 2ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி அனுச நட்சத்திரம் முடிஞ்சு கேட்டை நட்சத்திரம் தொடங்குகிறது. இந்த அனுச நட்சத்திரம் வந்து மதியம் 2:23 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் தான் கேட்டை நட்சத்திரம் தொடங்குது, புதனுடைய நட்சத்திரம். இப்போ இந்த புதன் வந்து தன்னுடைய கேட்டை நட்சத்திரத்திலே இருக்கிறனால சந்திரன் புதன் சேர்க்கை பலனை கொடுக்குது. ராகுனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கிறனால இன்றைக்கி வந்து வரன் பார்க்குற விஷயங்கள், திருமண நிச்சயத்துக்கு உண்டான ஏற்பாடுகள், குழந்தை பிறப்பு, உறவுகள் சார்ந்த அத்தனை விஷயங்களுக்கும் இன்றைக்கி நல்லாயிருக்கும். கமிஷன் தொழில், கலைத்தொழில், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, சினிமா சம்மந்தப்பட்டது மற்றும் நமக்கு வந்து ஒரு எழுத்து சம்மந்தப்பட்டது, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். எஜுகேஷன் லைனில் இருக்கவங்க, டியூஷன் சென்டர் நடத்துகிறவங்க, இது மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சிறப்பாக பிஸ்னஸ் நடக்கும். புதன் அப்படின்னாலே வித்தை அப்படின்னு அர்த்தம். ஜோதிடம், வித்தை, நமக்கு வக்கீல், வழக்கறிஞர், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்லா இன்றைக்கி பவர்ஃபுல்லாக புதன் இயங்கிறதுனால நமக்கு சுபகாரியங்களுக்கும் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி தொழிலுக்கும் நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில் அப்படிங்கிறதும் சற்று மந்தமாக தான் இருக்கும். டிசம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் மதியம் 3:45 வரைக்கும் இதே கேட்ட நட்சத்திரம் தான். ஏன்னா 2:23க்கு தான் முதல் நாள் ஆரம்பிக்குது. இன்றைக்கி திங்கட்கிழமை வந்து 3:45 வரைக்கும் அது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மூல நட்சத்திரம், கேதுனுடைய நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் இருக்கார் கேது. இன்றைக்கி வந்து கேது வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. அதாவது ஈவினிங் தான் மாறுறாரு. அது வரைக்கும் சந்திரனுடைய பலனை தான் தருவார். அதுக்கப்புறம் தான் சூரியனுடைய சார மாற்றத்துக்கு மாறுறாரு. இதுக்கும் தனிப்பதிவுகள் போட்டிருக்கேன். கேது சூரியனுடைய சூரிய காலில் கேதுவின் பயணம் அப்படின்ட்டு அதையும் பார்த்துக்கோங்க. 5ஆம் இடத்துல நமக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், அது சார்ந்த ஒரு இப்போ ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கானது, குழந்தைகளுடைய படிப்பு காரியங்கள், நம்முடைய படிப்பு மேல் படிப்பு காரியங்கள், பிரயாணங்கள் சம்மந்தப்பட்டது, கம்யூனிகேஷன், ஐடி லைனு இது சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் நல்லா இருக்குது, வளர்ச்சிகள் நல்லா இருக்குது. உற்பத்தி சார்ந்த விஷயத்துக்கு இன்றைக்கி மந்தமாக இருக்குது. இந்த அளவில் இந்த 8 நாட்களுக்கான பலனை பார்த்தோம். தொடர்ந்து பயணிப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.